வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், சமீபத்தில் மகாவிஷ்ணு என்பவர் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு சொல்லிட்டு ரொம்ப பிற்போக்கான பேச்செல்லாம் பேசியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு கைதுலாம் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளை தாக்கிற விதமாக பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவர் கைதாகியிருக்கிறாரு. இந்த நிலையில் அந்த கைதுங்கிறது வந்து ரொம்ப ஓவர் ரியாக்ட் பண்ணுது இந்த திமுக அரசு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் பலராலும் வைக்கப்படுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
அதாவது திமுக அரசே ஆன்மீகம் சார்ந்த மாநாட்டை நடத்துமா, ஆனால் ஆன்மீகம் சார்ந்து பேசுனா கைது பண்ணுமா? இதானே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆன்மீகம் தொடர்பான மாநாடு எங்கே நடந்திருக்கு, ஆன்மீகம் தொடர்பான பேச்சு எங்கே நடந்திருக்கு, இந்த இடம்தான் ரொம்ப நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம். இப்போது ஆன்மீகம் தொடர்பான மாநாடு அப்படின்றதுக்காகவே முருகன் மாநாடு அப்படின்னு நடத்தியிருக்கிறாங்க. அது வெறும்னே முருகனுக்கான மாநாடு கிடையாது, அது முத்தமிழ் முருகன் மாநாடு. குறிஞ்சி நிலம், மலைக்கான ஒரு கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் தான். அப்போது மலைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் முருகன் தான் வந்து தெய்வம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சூழல். இலக்கியங்களில் அந்த மலை நிலத்துக்கான தெய்வம் முருகன் இல்லாமல் இலக்கியங்கள் இல்லை. அப்போது இலக்கியத்தை வச்சு பார்க்கும் பொழுது அந்த மாநாடு அப்படின்றது சரியானதாக இருக்குது. அதையும் இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து மூட நம்பிக்கையாக பிரசங்கம் பண்ண ஒருத்தரையும் ஒன்றா ஒப்பிடுறது அப்படின்றதே தவறான செயல். இவர் வந்து எதுக்காக வந்திருக்கிறாருன்னா மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் அப்படின்றாங்க. ஆனால் உண்மையிலே அவர் பேர் என்னன்னா மூட நம்பிக்கை பேச்சாளர். மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்னா என்ன பண்ணணும்னா, நான் வந்துட்டு என்னுடைய வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சி இதுக்கு மேலே எதுலேயும் என்னத்த பண்ணி என்னத்த அப்படின்னு இருக்கிற எனக்கு வாழ்க்கையின் மீது ஒரு நம்பிக்கை உண்டாக்கக்கூடியது தான் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச். ஆனால் இங்கே இவர் அந்த மாதிரியான ஒரு பேச்சை பேசினாரா? அங்கே பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவிகள்லாம் அப்படியே கதறாங்க. ஐயையோ, ஒரு குற்ற உணர்ச்சிக்கு உட்படுத்தினா அவங்க எப்படி இருப்பாங்க இல்லையா? நீ வந்து இதெல்லாம் பண்ணிட்ட, இதனால இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் மனசுல எவ்வளோ ஒரு பதட்டம் வரும் இல்லையா? அந்த மாதிரியான பதட்டத்துக்குள்ள அந்த மாணவிகளை தள்ளிட்டு இது வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச்னா எப்படி இருக்குது தெரியுமா? படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ இவரை இந்த மாதிரி பேசின ஒருத்தரை வந்து கைது செய்தது அப்படின்றது சரியா தப்பா, இது வந்து தப்பாயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து இன்னைக்கு ஓடி வந்து குரல் கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் கேட்கணும். அவங்கெல்லாம் அவங்க வீட்டில் மாற்றுத்திறனாளிகள் மாதிரியான நபர்களை பராமரிக்கிறாங்களா இல்லையா?
அப்படி பராமரிச்சாங்கன்னா அவங்க இந்த மாதிரி பேச மாட்டாங்க. அப்படி பராமரிக்காம இருந்தாங்க அப்படின்னா தான் இன்னொருத்தருடைய கஷ்டம் என்ன அப்படின்றது அவருக்கு தெரியலை. அப்போ அந்த மாதிரி தெரியாமல் இருக்கிறது அப்படின்றது சரியான நடைமுறையான்னு கேட்டால் இல்லை. அப்போ அவங்க அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அவங்க எந்த நூல்களையுமே படிக்கலை, வலதுசாரி சிந்தனைகளோட தான் இருக்கிறாங்களே தவிர இன்னொரு பக்கம் சிறுபான்மை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவங்கள பற்றி எந்த அக்கறையுமே இல்லாமல் வாழ்கிறாங்க அப்படின்றதான் நம்ம அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டின் வழியாக புரிஞ்சுக்கிறோம். இவரை வந்துட்டு ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ளே வந்து ஒரு காமத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களே வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். பொதுவாக பாலியல் குற்றச்சாட்டுகள் பண்ணக்கூடிய மாணவர்களை ஆசிரியர்கள் தண்டிப்பாங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டங்களில் ஆசிரியர்கள் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, மாணவர்கள்லாம் போராட்டத்தில் இறங்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல மாணவிகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து காமத்தால கடவுளை பார்க்கலாம், ஏன் பார்க்குற? இப்போ அந்த மாணவிகள் கடவுளை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவங்க கடவுள்கிட்ட போயிட்டு என்ன செய்ய போறாங்க? அவங்க என்ன நேரடியா மோட்சத்துக்கு போக போறாங்களா? அப்போ பள்ளிக்கூடத்தை எல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து இன்னும் வாழ்க்கையே பார்க்கல. அவங்க எங்க ஆயா தான் சொல்லும், கல்யாணம் ஆகாதவங்களெல்லாம் அறியாதவ அறியாதவ அப்படின்னு சொல்லும். அது எதை வந்து மையப்படுத்துதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா அறியாதவ, இன்னும் எதுவுமே வாழ்க்கையில ஒண்ணுமே பார்க்கலையே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீங்க வந்துட்டு காமத்தின் வழியா கடவுளை பார்க்கலான்னு ஏன் சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க அதை ப்ராக்டிக்கலா போய் செஞ்சு பார்ப்பாங்களா? மகாபாரதத்திலையா ஒரு கதை உண்டு, குந்தியினுடைய ஒரு கதை. குந்தி வந்து ஒரு இளவரசி. அவளுக்கு வந்து துர்வாசர்னு சொல்லக்கூடிய ஒரு கோபமான முனிவர் வந்து பணிவிட பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்திருப்பார். ஒரு அரசி, இளவரசி, அவளுக்கு எத்தனையோ வேலைக்காரங்க இருப்பாங்க. இருந்தாலும் அந்த இளவரசியை வந்து அந்த முனிவருக்கு வந்து பார்த்து பக்குவமாக வந்து பணிவிட செய்வாள். அவர் அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகும்போது ஒரு வரம் கொடுப்பாரு. என்ன வரம்னா, இந்த ஒரு 5 வரம், அதில் நீ யாரை வந்து நினைக்கிறியோ அவங்கள வந்து நினச்சி நீ இந்த மந்திரம் சொன்னால் உனக்கு அவங்களுடைய உருவத்தில் குழந்தை பிறக்கும். அவள் வந்து சிறுமி, இன்னும் அவளுக்கு வந்து வாழ்க்கையை பார்க்கல, கல்யாணம் ஆகலை, ஒன்றுமே இல்லை, அவள் கன்னி சிறுமி. இந்த மாதிரி ஒரு முனிவர் வந்து இப்படி ஒரு வரம் கொடுத்துருக்கிறாரே, இது உண்மையா பொய்யா? இது பண்ணி பார்த்தா தானே உண்மையா பொய்யான்னு தெரியும். சரி, அப்போ பண்ணி பார்க்கலாம். எப்படி பண்ணுறது? சரி, ஒரு மந்திரத்தை எடுத்துட்டு மேலே சூரியனை பார்த்தா, நீ எந்த தேவதையை கூப்பிடுறியோ அந்த தேவதை வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால சூரியனை பார்த்தா, மந்திரத்தை சொன்னா, சூரியன் வந்துட்டான்.
வந்த உடனே சூரியன் வந்து ஆணா வந்துட்டான். வந்த உடனே நான் உன்னோட இருப்பேன், உனக்கு வந்து ஒரு குழந்தைய கொடுப்பேன். ஐயோ நான் எனக்கு கல்யாணமே ஆகலையே, நான் எப்படி குழந்தைய பெற்றுக்கிறது? அதுவும் பிரச்சனை. நீ என்னை கூப்பிட்டுட்டல அதனால நான் வந்துட்டேன். ஐயோ எனக்கு இதெல்லாம் தெரியாதே, அவர் சொன்னாரு அப்படின்னு நீ தெரிஞ்சு செஞ்சியோ தெரியாம செஞ்சியோ நீ கூப்பிட்டல நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சூரியன் வழியாக பிறந்த குழந்தையாக கர்ணனை வந்து அந்த இலக்கியம் சொல்லுது. இந்த மாதிரி நடக்குமா நடக்காதா, இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் அப்பாற்பட்ட கேள்வி. ஆனா ஒரு சிறுமி, இன்னும் வாழ்க்கையை பார்க்காத ஒருத்தி, ஒரு குழந்தை, அந்த குழந்தைகிட்ட நீங்க ஒன்று சொன்னீங்கன்னா அது உண்மையா பொய்யா அப்படின்னு நடக்குமா நடக்காதா அப்படின்றத நேரடியா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் அந்த பிள்ளைகள். அந்த பிள்ளையினுடைய மனசு அப்படிதான் நினைக்கும். அப்படிப்பட்ட இடத்துல போயிட்டு நீங்க வந்து காமத்தின் வழியாக கடவுளை பார்க்கலான்னா அவங்க எங்கேயாவது செஞ்சு பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா எனக்கு தெரியல. அப்போ இந்த மாதிரி ஒரு ஆபத்தான ஒரு மனிதரை பள்ளிக்கூடத்துல விட்டது தப்பு. அவர் பேசிட்டார். இந்த சூழல்ல தான் இது வந்து பிரச்சனையாக ஆக்கப்பட்டது. அதுவும் ஒரு பள்ளிக்கூடத்துல பேசுனது கூட பிரச்சனை ஆகலை. இன்னொரு ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு மாற்றுத்திறனாளி முன்னாடி மாற்றுத்திறனாளியா பிறக்கிறது எல்லாமே பாவத்தினுடைய பயன்னு சொல்றாரு. அப்பதான் அவருக்கு வந்துட்டு மனசு வந்து கொதிச்சு போகுது. ஏன்னா அவர் பகுத்தறிவுன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்புல தான் முனைவர் பட்டம் பெற்றிருக்கார். அப்படிப்பட்ட நபருக்கு என்னடா பகுத்தறிவுல இந்த மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாதடா, பாவத்தின் விளைவாக இந்த மாதிரி மாற்றுத்திறனாளியா பிறக்கிறான்னா அப்போ நடுவுல யாருக்காவது விபத்து நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ அந்த நபர்களை வந்து விபத்து நடந்த நபர்களை பார்த்து என்ன சொல்லுவீங்க? அவன் பண்ண பாவம் அதான் இன்னைக்கு அவன் கை கால் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்போ விபத்து நடந்தவன் மேல குறைந்தபட்ச கருணையோடு அவனை பார்க்க மாட்டீங்களா? அவன் மேல அன்பு காட்ட மாட்டீங்களா? அந்த மாதிரி ஒருத்தனுக்கு வந்து ஒரு உறுப்புகள் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா சாவட்டம்னு விடுவீங்களா? அந்த மனநிலைக்கு கொண்டு வருவதற்காகத்தானே இந்த மாதிரி பேசுறாங்க. இதைத்தான் அந்த சங்கர்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் வந்து கேட்டிருக்கார். அப்போ இந்த எந்த அறிவுமே இல்லாம இது திமுகவா இருந்தா அது பாட்டுக்கு மாநாடு நடத்தும், ஆனா பள்ளிக்கூடத்துல பேசினா மட்டும் கைது செய்யும்னு பேசுறது மிகவும் பிற்போக்கான தனம். இதை வச்சு அரசியல் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அப்போ எவ்வளவு இழிவான பிறவிகள் அவங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது எப்படி இருக்கு, ஒவ்வொரு படிப்பின் வழியாக இந்த உயரத்தை எட்டலாம் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு, ஒரு நல்ல குடிமகளாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு, காமத்தின் வழியாக கடவுளை பார்க்கலாம்னு சொல்றது எப்படி இருக்கு? அப்போ இது எதுக்குமே வந்துட்டு இன்னும் கூட இந்த சமூகத்துல எது சரி எது தப்புன்னு புரியாம பெரியவங்களே இருக்கிறாங்கன்னா அப்போ யாரை முதல்ல கைது செய்யணும்?
இந்த மாதிரி பேசுகிறவங்களையெல்லாம் வந்துட்டு கூப்பிட்டு வச்சு விசாரிக்க வேணாமா? ஒருவேளை அவங்க சொல்லி தான் அவங்க இந்த மாதிரி பேசுனாங்களா? இப்போ எவ்வளோ கேள்வி வருது இல்லையா? அப்போ இவங்களுக்கே வந்துட்டு மாணவர்கள்கிட்ட என்ன பேசணும் அப்படின்னு அக்கறை இல்லாமல் இருக்குன்னா அப்போ மற்றவங்களை பற்றி என்ன சொல்கிறது? திமுக அரசு எதை பண்ணாலும் அதில் ஏதோ ஒரு தப்பு கண்டுபிடிக்கணும், ஒரு குளறுபடி பண்ணணும் அப்படின்றதுக்காக பேசுனாங்கன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போது ஒரு பள்ளிக்கூடத்தில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது. இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமா அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு, பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணியிருக்கு, ஒரு வழிகாட்டி நெறிமுறையை கொடுத்துருக்கு. அதில் இன்னைக்கு என்ன பதட்டம் அப்படின்னா, மதியானம் சாப்பிடுறது போவாங்க இல்லையா சில பேர், அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு கூட வெளியில போகக்கூடாத ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது போதுமே இன்னும் நிறைய பேர் வந்து கிளம்பி வர்றதுக்கு. அது எப்படி அரசாங்கம் இந்த மாதிரி சொல்லலாம், நாங்கள் எத்தனை வருஷமா வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துட்டு இருக்கிறோம், இப்போ திடீர்னு இந்த மாதிரி போட்டுடுச்சேன்னு. அப்போ அந்த மாதிரி போடுறதுக்கு யார் காரணம்? ஒரு விதிமுறை கொடுக்குது அப்படின்னா, ஒரு ரூல்ஸ் வந்து ஃபாலோ ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அதுக்கு யார் காரணம்? நம்ம தானே. அப்போ ஒரு தப்பு நடந்தால் அந்த தப்பை தடுப்பதற்காக ஒரு விதிமுறைகள் உண்டாக்க வேண்டியது அரசினுடைய கட்டாயம், அரசினுடைய கடமை. அதைத்தான் இன்னைக்கு அரசாங்கம் நிறைவேற்றிருக்கு. இதுக்கப்புறமா கூட அரசாங்கம் பண்ணது தப்பு, அவர் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு, அவர் பேசுனது சரி அப்படின்னு சொன்னா, அப்போ அவங்க வீட்டு பிள்ளைகள் இருப்பாங்க இல்லையா, பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ, அங்கே வந்துட்டு காமத்தின் வழியாக கடவுளை பார்க்கலான்னு சொல்லி அவங்களுக்கு ப்ராக்டிக்கல்ஸாக வந்து அந்த பாடத்தை நடத்த சொல்லுங்க. அப்படி நடத்தி அவங்க சரின்னு சொன்னாங்கன்னா மறுபடியும் வந்து பேசட்டும், அப்போ நம்ம இதை பற்றி விவாதிக்கலாம்.
இந்த விவகாரம் தொடங்கின ஆரம்பத்தில் வந்து ஒரு விஷயம் பேசப்பட்டது, ஆர்எஸ்எஸ்ஸின் ஊடுருவல் வந்து இப்போ கல்வித்துறையில் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. இப்போ அதனுடைய ஒரு விளைவு தான் வந்து இப்போ இந்த கைது நடவடிக்கை அப்படிங்கிறது இருந்தாலும், இப்போ இந்த விவகாரத்தில் பெரிதும் இந்த மகாவிஷ்ணுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுறதுன்னு பார்த்தா இப்போ பாஜகவினர் சிலர் பேசுகிறத பார்க்குறோம், இந்த கைது நடவடிக்கையெல்லாம் தவறுங்கிற அளவுக்கு. இப்போ பாஜகவினர் பெரிதளவில் இப்போ மகாவிஷ்ணுக்கு ஆதரவு தர்றதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
பாஜகவினர் அப்படிதான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இதை வச்சு அவங்க என்ன அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, ஒரு கிறிஸ்தவ நிறுவனத்திலேயோ அல்லது ஒரு இஸ்லாமிய நிறுவனத்திலேயோ நீங்க இந்த மாதிரி பேசினா தடுத்துருவீங்களா அப்படின்றத வந்து அவங்க மையப்படுத்துறாங்க. அப்போ ஒரு இந்துக்கள் அரசு பள்ளிக்கூடத்துல இந்து, கிறிஸ்தவர், இஸ்லாமியர் அப்படின்ற எந்த பாகுபாடும் கிடையாது. அரசு பள்ளிக்கூடம் என்பது பொதுவானது. அரசு பள்ளிக்கூடத்துல எல்லாருமே படிக்கலாம், பார்சி உட்பட, அதே மாதிரி சீக்கியர்கள் உட்பட யார் வேணாலும் வந்து படிக்கலாம். அங்க வந்துட்டு இன்னார் இனியவர் அப்படின்ற எந்த சட்டத்திட்டமோ எந்த வேறுபாடோ கிடையாது. ஆனா இதை கூட பாஜகவினரால் புரிந்து கொள்ள முடியாது. அவங்க உடனே என்ன கேட்பாங்கன்னா, இப்போ கிறிஸ்தவ இது பள்ளிக்கூடங்கள், கிறிஸ்தவ மிஷினரிஸ் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்துட்டு நடத்துறாங்களே, நீங்க ஏன் அதை வந்து கேட்கல அப்படின்னா, அதெல்லாம் சிறுபான்மைன்னு சொல்லக்கூடிய அந்த சட்டத்தின் கீழே வருது. சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய அந்த இடத்துல அவர்களுக்கான வழிபாட்டு முறைகளை சொல்லுவதில் தவறு இல்லை அப்படின்னு ஒரு விதி விலக்கு, ஒரு எக்ஸம்ஷன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு விதி தளர்வு. அந்த விதி தளர்வு அந்த மாதிரி சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய நிர்வாகத்துல இருக்கு. இது சட்டம். இந்த சட்டம் கூட புரியாம இன்னொன்னு, பொதுவான பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி ஒரு சமயம் சார்ந்த பேச்சுகள் அப்படின்றது இடம்பெறக்கூடாது அப்படின்றது பொதுவான ஒரு சட்டம். அந்த சட்டமும் தெரியறதில்ல. சிறுபான்மை நிறுவனனுடைய மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் சொல்றோம் இல்லையா, அவர்களுடைய சட்டம் என்னன்றதும் தெரியறதில்ல. ஒட்டு மொத்தமா என்னன்னு கிளம்பி வர்றதுன்னா, இந்துக்களுக்கு நடந்தா இந்த மாதிரி வந்துடுவீங்க, இதே இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்னா அவங்களெல்லாம் விட்டுடுவீங்க அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையினராக கருதப்படக்கூடிய இந்துக்களினுடைய இந்த வெறித்தனம் இருக்கு இல்லையா, அந்த வெறித்தனத்தை பிராண்டி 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 அதை வந்து மையப்படுத்தி தான் இவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது. அதனால இப்போ இவங்க வந்துட்டு இந்த மகாவிஷ்ணு அவர்களை வந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்னா, அப்ப அவரை போல இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஆன்மீக கல்வி ஆன்மீகம்னு சொல்லி நிறைய பேர் சாமியார்கள் எத்தனை பெண்களினுடைய வாழ்க்கையை எத்தனை இளைஞர்களினுடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல போறாங்க? எத்தனை பேர் வந்து கார்ப்பரேட் சாமியார்களாக மாறி ஒரு காடு முழுக்க இருந்த நிலத்தை தன்னுடைய கையகப்படுத்திக்கிட்டாங்களே, அவங்களெல்லாம் யார் வந்து காட்டி கொடுக்க போறீங்க? அதுக்கு இப்போ ஒரு காட்டையே அழிச்சிட்டிங்களே, அப்போ அங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழலியல் ஒரு செயின் ரியாக்ஷன்னு சொல்லுவோம் இல்லையா, இதனால இது இதனால இதுன்னு, அந்த உயிர்களுக்கெல்லாம் இப்போ செத்து போச்சே, அதுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல போறீங்க? அதனால இவங்க வந்துட்டு கண்மூடித்தனமாக ஒரு மத வெறியை வந்து உண்டாக்கணும். மதத்தை பத்தி சொல்லும்போது பாரு, அவங்க மதத்தை பத்தி சொன்னா சும்மா இருக்கிறாங்க, நம்ம மதத்தை பத்தி சொல்லும்போது மட்டும் இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வருது அப்படின்னு இன்னொருத்தனுடைய மத வெறியை தூண்டி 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 அரசியல் செய்வதுதான் அவர்களினுடைய முக்கியமான நோக்கம். அதைத்தான் அவங்க செய்யறாங்க. அப்படி செய்யாம இருந்தாங்கன்னா தான் அவங்கள நம்ம பார்க்கணும். என்னடா ஏதாவது ஆயிடுச்சா உங்களுக்கு, உடம்பு கிடம்பு சரியில்லையா, புத்தி கிதி தெளிஞ்சிருச்சா, என்ன இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு, உடனே நீங்க வரலையா, கொம்பு எடுத்துக்கிட்டு கொடி எடுத்துக்கிட்டு வரலையா அப்படின்னு நம்ம கேட்கணும். அதனால இப்போ அவங்க கொடி எடுத்துட்டு வந்திருக்கிறாங்கன்னா அவங்க சரியா இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த மகாவிஷ்ணுவை வந்து கைது பண்ணுறதுக்கு நீங்கள் 200, கிட்டத்தட்ட 200 பேர் போகிறீங்க. காவலர்களெல்லாம் அவ்வளோ ஃப்ரீயாக இருக்காங்களா?
ம்
இந்த மாதிரியான ஒரு புள்ள பூச்சியெல்லாம் பிடிக்கிறதுக்கு வந்து இவ்வளோ பேரை கூட்டு போகிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஹெச் ராஜா அவர்கள் கேள்வி எழுப்பியதெல்லாம் பார்க்க முடியுது.
ம்
அந்த கைதுங்கிறது அவ்வளோ முக்கியத்துவமா, இல்லை அதுக்கு அவ்வளோ காவலர்களை பயன்படுத்தி தான் ஆகணுமா?
இல்லை, ஒரு காவல், அதாவது ஒரு கைது அப்படின்னு சொன்னா எந்த மாதிரியான நடவடிக்கை, எத்தனை பேர் போகணுமோ அப்படிதான் போயிருக்காங்க.
ஒரு எச்சரா நம்ம சில பேர் வந்துட்டு வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ அப்படின்ற மாதிரி இல்லாதெல்லாம் இருக்கிற மாதிரியும் இருக்கிறதெல்லாம் இல்லாத மாதிரியும் பேசுவாங்க இல்லையா, அந்த குரூப் இவங்க எல்லாரும். அதனால இதை வச்சு வந்து நம்ம பேச முடியாது. ஒரு குற்றவாளியை பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவன் அந்த குற்றவாளியை பிடிக்க போறதுக்கு எத்தனை பேர் அனுமதியோ அந்த நெறிமுறையோட தான் காவல்துறை போயிருக்கு. அதுவும் வெளிநாட்டுல இருந்து அவர் வந்து விமான நிலையத்துல இறங்குறார். இறங்கின உடனே அதற்கான கைது நடவடிக்கையை மேற்கொள்ளுது. அந்த நபர் கூட ஏன் வந்து திரும்பி வர்றார்? அங்கங்கேயே எங்கேயாவது தலைமறைவு ஆயிட்டு இருக்கலாம். அப்படி தலைமறைவு ஆயினார்னா நோட்டீஸ் போயிருக்கும், இங்க இருந்து இன்னார் வந்து காணாம போயிட்டாரு, அவர் வந்து இந்த மாதிரியான குற்றத்தை பண்ணியிருக்காரு, அவர் எங்க இருந்தாலும் கொண்டு வந்து தரவும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் போயிருக்கும். அந்த மாதிரி நோட்டீஸ் போனா வெளிநாடுகள்லாம் ஒரு அமைப்பு வச்சிருக்காரு இல்லையா, அங்கெல்லாம் கல்லா கட்ட முடியாது, அங்கெல்லாம் வந்துட்டு வர்றவங்க ஓடி போயிடுவாங்க. அதனால அந்த மாதிரி நஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்னால அவர் வந்து திரும்பி வந்துட்டார். உடனே இவங்க பேசுவாங்க, அவர் பாத்தியா எவ்வளோ நியாயமான அங்கேருந்து திரும்பி வந்துட்டார். அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. எங்க அங்கேயே இருந்துட்டா நமக்கு நோட்டீஸ் ஏதாவது வந்துடுச்சுன்னா அங்க இருக்கிற பிஸ்னஸுக்கு வந்து ஆபத்தாயிட போகுது அப்படின்னு அவர் இங்க கிளம்பி வர்றார். இங்க கிளம்பி வந்த உடனே ஒரு நபரை எப்படி கைது செய்ய வேண்டுமோ அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்கே தவிர மற்றபடி என்னமோ சினிமால சொல்ற மாதிரி அப்படியே மேல இருந்து அப்படியே 10 பேர் வந்து குதிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. இந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களும் கூட வந்து சிறைச்சாலையில இருக்க வேண்டியது தானே இல்லையா? ஒரு நபர் பாவம் இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு நினைக்கிறாருல, நீங்களும் கூட போய் இருங்க, இல்லாட்டி பக்கத்துலேயே வந்து கேட்டுக்கிட்டு இருங்க, ஏதாவது ஒன்று உதவி செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி பாருங்க. அதை விட்டுட்டு வந்துட்டு அவர் ஐயோ தப்பா பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க எதையாவது ஒன்று வந்து அரசியலுக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை தூண்டி விடணும் அப்படின்னே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் ஓரளவு அறிவு வாய்ந்தவர்கள். அதனால அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டது எது சரியானது எது தவறானது அப்படின்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இதில் வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து நீங்கள் இப்படி பேசலையா, நான் வந்து என்ன பண்ணுறேன் பாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு அமைச்சர் வந்து இப்படிலாம் பேசலாமா, எங்கள் ஏரியா உங்கள் ஏரியாலாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் ஒரு சைடு எழுந்திருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி உங்கள் ஏரியானா உங்கள் ஏரியாவில் இருந்தானே பள்ளிகள்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இப்போ கூட சமீபத்தில் அவருடைய கார் டிரைவர் ஒருத்தர் கூட இந்த மாதிரியான பாலியல் சீண்டலெல்லாம் ஈடுபட்டிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வர நிலையில் பாருங்க, அவங்க ஏரியாவில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அவங்க ஏரியாவில் தான் இப்போ மகாவிஷ்ணு வந்து பேசினாரு, ஆனால் மகாவிஷ்ணுவை மட்டும் கைதுங்கிற அளவுக்கு கொண்டு போகிறாங்கங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம்.
இல்லை இல்லை இல்லை, குற்றச்சாட்டு எங்க நடந்தாலும் உடனடியாக கைது நடவடிக்கை தண்டனை அப்படின்னு தான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க சும்மாவே வந்துட்டு திசை மாத்துறதுக்காக இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க ஏரியா அப்படின்றது எங்க துறை, அப்படிதான் புரிஞ்சுக்கணும். எங்க ஏரியானா இந்த இதுல வரும் இல்லையா, சுட்டி டிவியில, இது எங்க ஏரியா உள்ள வராதான், அந்த மாதிரி எல்லாம் சொல்லலை. நான் பார்த்து என்னுடைய கண்காணிப்புல இருக்கக்கூடிய துறையிலேயே இப்படி இருக்கே அப்படின்னு வேதனையோடு அவர் பதிவு செய்கிறார். ஏன்னா நம்ம வந்துட்டு திராவிட மண் அப்படின்னு சொல்றோம், பகுத்தறிவு அப்படின்னு பேசுறோம், சமத்துவம் வேணும் அப்படின்றதுக்காக நிறைய திட்டங்களை வந்து முன்னெடுக்கிறோம். ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்ததாக கல்லூரிக்கு போனா எந்த மாதிரியான பாடங்களை எடுக்கலாம் அப்படின்றதுக்காக பள்ளிக்கூடத்துல இருந்து கல்லூரிக்கு அந்த மாணவர்களை வண்டி வச்சு கூட்டிட்டு போயிட்டு இந்த நான் முதல்வன், அப்புறம் மாபெரும் தமிழ் கனவு, இந்த மாதிரி பல திட்டங்களை வந்து பள்ளி கல்வித்துறை நிறைவேற்றிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இந்த மாதிரி நடந்திருக்கே அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல அவர் பேசுறார். அதனால அப்படி அவர் பேசி அதற்கான நடவடிக்கை எடுக்கும் பொழுது அவருடைய இது டிரைவர்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து பாலியல் சீண்டல் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து இவர் பொறுப்பேற்க முடியுமா? அப்போ மனிதன் அப்படின்றவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான். அப்போ மனுஷனுடைய அந்த தப்பு அப்படின்றது, தவறு செய்வது அப்படின்றது ஒரு மனித இயல்பு தான். அப்போ இவங்க இடத்துல இருக்கக்கூடிய டிரைவர் இந்த மாதிரி பண்ணாலும் அது தப்பு தான், நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பரம்பரை தான் நம்முடைய பரம்பரை. அதனால இவர் வந்து நம்முடைய ஓட்டுநராக இருக்கிறாரே அப்படின்றதுக்காக அவரை தப்பிக்க வைக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் நிச்சயமாக அமைச்சர் செய்யவே மாட்டார். யாரா இருந்தாலும் நம்ம திமுக ஆட்சியில பார்க்குறோம், பாலியல் ரீதியாக அல்லது வந்து அவதூறாக பேசக்கூடிய பேச்சாளர்களையே நீங்க இந்த கட்சிக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லைங்க அப்படின்னு நீக்கிடுறாங்க. சிவாஜி இவ்வளோ கிருஷ்ணகுமாரை எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடியவர்களை மட்டும்தான் அந்த கட்சிக்குள்ள தொடர்ச்சியாக அனுமதிக்கிறாங்க. இப்போ மற்றவர்கள் யாராக இருந்தாலும், அந்த கட்சியினுடைய உறுப்பினராக இருந்தாலும் சரி, தொண்டராக இருந்தாலும் சரி, வேற ஏதாவது அந்த கட்சியோட தொடர்புடையவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க பண்ணது தவறுன்னு தெரிஞ்சதுன்னா, விசாரணையில வந்துட்டு நிரூபணம் ஆயிடுச்சுன்னா உடனடியாக அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நிச்சயமாக அரசாங்கம் எடுத்துட்டு தான் இருக்கு. அதனால இவங்களை காப்பாத்துறது அவங்கள காப்பாத்துறது இந்த மாதிரியான சின்ன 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 புத்தித்தனமான வேலைகளை அரசாங்கம் நிச்சயமாக செய்யவில்லை. இது வந்து மக்களினுடைய மனசை வந்து திசை திருப்புறதுக்கான வேலையை தான் இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால்தான் இவர் மகாவிஷ்ணு அவர்கள் அந்த ஆசிரியர் சங்கர் அவர்களை கிட்ட பேசும்போது உங்க பேர் என்ன, உங்க பேர் என்னன்னு கேட்பாரு. பேரை தெரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன பண்ண போறார்? பட்டம் ஏதாவது மாலைகளை போட போறாரா, ஏதாவது வேற யாருக்காவது பேர் வைக்க போறாரான்னு கேட்டால் அந்த பேரின் வழியாக அவர் வந்து கிறிஸ்தவரா, இஸ்லாமியரா, அல்லது அவர் என்ன சாதி, எந்த பின்புலத்திலேருந்து வரார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உங்க பேர் என்ன, உங்க பேர் என்ன. ஏன் அவர் பேரை எங்கேயாவது கேட்டால் சொல்லிட மாட்டாங்களா? இல்லை அவர் பேரை வச்சு எங்கேயாவது போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரா? ஒண்ணுமே இல்லை. அப்போ அந்த பேரின் வழியாக வேற ஒரு அவதூறுக்கு தயாரா இருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு கூட நம்ம பார்க்குறோம், ஒரு டிவிலேயே கூட, டிவி விவாதத்திலேயே ஒருத்தர் வந்து சொல்றாரு, அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர்.
மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய பகுத்தறிவு துறையில பட்டம் பெற்ற ஆசிரியர் சங்கர் என்பவர் ஒரு கிறிஸ்தவர், அதனால்தான் அவர் இந்த மாதிரி பேசினார் அப்படின்னு அவதூறாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா உண்மை கண்டறியும் நிலையில வந்து நம்ம பார்க்கும்பொழுது அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால மக்களை திசை திருப்பக்கூடிய வேலைகளைத்தான் இவங்க தொடர்ச்சியாக செய்கிறாங்க. அதனால இதுக்கு வந்துட்டு நம்ம அக்கறை காட்ட வேண்டியதோ நம்ம கவனம் செலுத்த வேண்டியதோ அவசியம் இல்லை. ஏன்னா அதை தாண்டி நமக்கு நிறைய வேலை இருக்கு.
தொடர்ந்து இந்த பிரச்சனை என்பது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.